சுதாமாவில் ஒரு முறை இரவு முழுவதும் மிகவும் கஷ்டப்பட்டு நாமம் சொன்னேன். முதல் தடவை இரவு முழுவதும் கண் விழித்து நாமம் சொல்வது எப்படி எப்படியோ தூக்கம் வரும் பொழுதெல்லாம் ஒரு பெரிய அட்டாக் மாதிரி வரும். அப்போ இதெல்லாம் எழுந்து நடப்பது, இங்கு அங்கு செல்வது, ஏதேதோ என்னை என்கேஜ் செய்து கொண்டு சொல்லி முடித்தேன். ஒரு 20,000 முடிந்தவுடன் விடிந்து விட்டது. ஒரு 4 மணி ஆகிவிட்டது. பகவானிடம் ஓடிச் சென்று மிகவும் உற்சாகத்துடன் சொன்னேன், பகவான், நான் இரவு முழுவதும் கண் விழித்து உங்கள் நாமம் சொன்னேன், 20,000 சொல்லிவிட்டேன் என்று மிக மகிழ்ச்சியோடு ஆவலோடு அவர் என்னை பெரிதும் பெருமைப்படுத்தப் போகிறார் என்றெல்லாம் நினைத்து சொன்னேன். ஆனால் அவர் முகம்